நம்ம ஆட்களை சரியா வளர்க்காததால வீட்டுல சண்டையா போட்டு வெளியேறதா ஒரு தப்பு பண்றது. குழந்தைகளை அன்பாக முறை அவங்களுக்காக தான் சொத்து சேர்க்கிறோம், அவங்களுக்காக தான் உழைக்கிறோம். நல்ல அறிவுகளை சொல்லி, நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லி அன்பாக நட்பாக குழந்தைகளை வளர்த்தணும். அப்படி வளர்த்துனீங்கன்னா தான் அதுக்குள்ள அது சண்டை போட்டுக்காது, பக்கத்து வீட்டுக்காரன சண்டை போடாது, பக்கத்து நிலத்துக்காரன சண்டை போடாது. அது அப்பதான் அது வாழ்க்கையில வரும்போது பிரச்சனைகளே இல்லாம சுத்தி இருக்கிற உறவுகளோட வந்து அது பலமா நிற்கும். அந்த மாதிரி நம்ம நிர்வாகிகள் இருக்கிறீங்க, ஒரு மாவட்ட செயலாளர், ஒரு மாவட்ட அவைத் தலைவர், அணியோட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர், ஒன்றியத்துல அணிகள் இருக்குது, கிளை பொறுப்பாளர்கள் இருக்கிறீங்க, அடுத்து கிராம பொறுப்பாளர்களை போட போறோம். இப்படி எல்லாரும் இருக்கும்போது எல்லாரும் ஒரே மாதிரி சிந்திக்கவே மாட்டோம். இப்ப நான் இங்க நின்னு பேசுறேன், இப்படி பார்த்து பேசுறேங்கிறேன். பொதுச் செயலாளர் சொல்லுவாரு, அவங்க எல்லாம் எங்க கோட்டம், நீங்க அங்க நின்னு பேசுங்க அப்படிம்பாரு. அதெல்லாம் முடியாது, இங்கதான் நான் சொல்லுவேன், அவர் அங்கதான் சொல்லுவார். ரெண்டு பேரும் சண்டை போட்டு பிரிஞ்சு போயிடுது. அவரும் நல்லவர், நானும் நல்லவர். இப்படிதான் நம்மளால செஞ்சுட்டு இருக்கிறாங்க. கூட்டம் நடக்கணும், நல்லா நடக்கணும், பேசணும், போய் கேட்கணும், இதுதானே நோக்கம். அது ஒரு முறையை இங்கிருந்து பேசினா அங்கிருந்து பேசணும், அங்க ஏறி பேசினா என்ன பிரச்சனை இல்லையே. மக்களுக்கு தொந்தரவு இல்லாம அமைதியாக பேசணும், இதுதானே பிரச்சனை, இதுதானே பொருள். இதைத்தான் பார்க்கணும் ஒழிய நான் சொன்ன மாதிரிதான் நடக்கணும், நான் சொன்னதான் நீ செய்யணும் இப்படிங்கிற இந்த அதிகார தோரணை நம்ம அமைப்புல இருந்ததுன்னா இந்த அமைப்பு காலத்துக்கு நீடிக்காது, காலத்துக்கு நீடிக்காது. சரி, அந்த அணுகுமுறை வித்தியாசம் எல்லா பக்கம் இருக்கும். ரெண்டு பேர் இருக்கிறீங்க, கணவன் மனைவி, ஞாயிற்றுக்கிழமை போய் மட்டன் எடுத்துட்டோம் வீட்டுக்காரமா சொல்லுது, எல்லாம் போய் எனக்கு சிக்கன் எடுத்து வருவோம், போன வாரம் சிக்கன் செஞ்ச வாரம் மட்டன் எடுத்துவான்னு சொல்லி இதுல சண்டை போட்டு சண்டை போடுற ஆள் இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? ஞாயிற்றுக்கிழமை குழந்தைகள் இருக்கிறாங்க, ஒரு நான்வெஜ் செய்யறோம், எடுத்து வந்து சிறப்பா செஞ்சு கொடுப்போம், எல்லாரும் குடும்பத்தோட சேர்ந்து சாப்பிடுறான். இதைத்தான் அவன் இதை விட்டு போட்டு எங்க போறான்? எனக்கு பிடிச்சது உனக்கு பிடிச்சுங்கிறோம், நான் சொல்றதா பெருசு, நான் சொல்றதை கேளுங்கிறோம். இந்த அணுகுமுறைகள் இருக்கக்கூடாது. இது இருந்ததுன்னா நம்மளால் நீடிக்கவே முடியாது. அப்போ விட்டு கொடுக்கிற போக்கு, அன்பா நட்பா இருக்கணும். நானே ஒரு பிழை செய்தாலும் என்கிட்ட வந்து நீங்க தனியா கூட்டிட்டு போய் சொல்லணும். நீங்க ஒரு பிழை செய்த தனியா கூட்டிட்டு போய் என்னன்னு, நீங்க ரொம்ப நல்லவரப்பா, ரொம்ப நல்ல ஆளு, தொண்ணூறு பர்சன்ட் நீ நல்ல வழக்கமா நல்ல வேலையா செய்யற நல்ல ஆளு, ஊர் பூரா உன்னை பாராட்டுறாங்க, இந்த ஒண்ணை மட்டும் கொஞ்சம் மாத்திக்கன்னு சொல்லி வச்சு கண்டிப்பா மாத்திக்குவாங்க. அவங்க தொண்ணூறு சதவீதம் நல்ல பழக்கம் இருக்கு, அதை விட்டு போட்டு என்ன பண்ணுவீங்க? அந்த ஒரு தப்பை பெருசாக்குறது. ஏண்டா ஒழுக்கமா இருக்க மாட்டியா, இந்த மாதிரி ஐயக்கு தினம் பண்ணி திருறேன்னு சொல்லி இப்படி போய் பேச என்னம்பா, நீ யோகிய முதல்ல முடிச்சு உன் வேலையை பாருன்னு வருமா வராதா? சோ அப்ப அந்த அதிகார தோரணை இருக்கக்கூடாது. அணுகுமுறையில அன்பும் நட்பும் தான் இருக்கணும், பண்பாக நடந்துக்கணும். இந்த அடிப்படையான இந்த விஷயங்களை ஒழுக்கமா இருக்கணும், நேர்மையா இருக்கணும், அன்பா இருக்கணும், நட்பா இருக்கணும். இந்த விஷயங்களை நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள்னா அதுதான் ஜனநாயகம். எல்லா மக்களையும் அனுசரிச்சு கருத்துக்களை கேட்டு ஆலோசனை நடத்தி அன்பாக நட்பாக அணுகி ஒரு அமைப்பை வளர்த்தெடுக்கிறது தான் அதுக்கு உண்மையான ஜனநாயகம். அந்த ஜனநாயக முறையில் நீங்கள் வாழ பழகி கொள்ள வேண்டும். வீட்டிலையும் அப்படித்தான் இருக்கணும், தோட்டத்திலையும் அப்படித்தான் இருக்கணும், அமைப்புக்குள்ளையும் அப்படித்தான் இருக்கணும். நான் தான் அப்படிங்கிற அகந்தையில, இந்த அகங்காரத்துல எங்கேயுமே வீட்லயாகட்டும், தோட்டத்திலேயாகட்டும், அமைப்புக்குள்ளையாகட்டும், ஊருக்குள்ளையாகட்டும், கோயில் விசேஷத்துலையாகட்டும், எதுலையுமே அப்படிங்கிற நினைப்பு நடந்துக்கவே கூடாது. நான் தான் எல்லா வேலைகளையும் செய்வேன் அப்படிங்கிறதுல போட்டி போடலாம். நான் எல்லாத்தோட அதிகமா வேலை செய்வேங்கிறதுல போட்டி போடலாம். நான் சொல்றதை மட்டும்தான் செய்யணும்னு யாரும் போட்டி போடவே கூடாது. அந்த மாதிரியான ஒரு பழக்க வழக்க அடிப்படை விஷயங்கள் நீங்க கற்றுக்கொண்டீர்கள் தான் நீங்க நாளைக்கு உங்க வரு வருங்கால சமூகத்துக்கு அதே மாதிரி வழிகாட்ட முடியும். இதெல்லாம் அமைப்புக்கு தேவையானது மட்டுமல்ல, வாழ்க்கைக்கு மிக மிக அவசியமானது. வாழ்க்கைக்கு மிக மிக அவசியமானது. வாழ்க்கைக்கு அவசியமானதுதான் நம்ம அமைப்பு உங்களுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறது. ஏதோ சங்கத்துல வர்றாங்க, அன்னைக்கு பேரணி நடத்தணும், அப்புறம் தலைவர் இன்னைக்கு விசேஷத்துக்கு வந்திருக்காரு, அடுத்து ஒரு ஆறு மாசம் கழிச்சு ஒரு விசேஷத்துக்கு வருவாரு, வரும்போது போய் நின்னா போதும் அப்படிங்கிற ஏற்பாட்டுல இருந்தீங்கன்னா இப்ப நம்மளும் டிராமா கோஷ்டி மாதிரி தான். என்ன இருக்கும்? டிராமா கோஷ்டி வேலை தான் நடக்கும். அந்த டிராமா கோஷ்டி வேலை இருக்கக்கூடாது. அர்ப்பணிப்போட வேலை செய்யணும். விவசாய வேலை இருக்கு, குடும்பத்துல சிரமம் இருக்கு, பொருளாதார சிக்கல் இருக்கு, இது எல்லாத்தையும் தாண்டி தினம்.